அப்படி மடக்கி ஒடுக்கி வைக்கிறதுக்கு நான் கொடை இல்லை, புலிப்படை என்பதை புரிஞ்சுக்கிட்டு நீ என்கிட்ட ஆட்டம் காட்டணும். இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ யார்கிட்டயோ ஓட்டு கேட்கிற, நான் என் ஆத்தால பண்ற ஓட்டு கேட்கிறேன். என்னை பெற்ற தாய் தின்னுட்ட என் உடன் பிறந்த அக்கா தங்கச்சிட்ட ஓட்டு கேட்கிறேன். எனக்கு இருக்கிற உரிமை எவனுக்கு இருக்காது. ஏன்னா நீ பட்டி எடுத்து பாரு. ஐயா பயில்வான் ரங்கநாதன் சொல்றாரு, நாங்கள் ஒரு சர்வே எடுத்தோம், ஒரு கணக்கு எடுத்தோம். இந்தியாவில் எந்த அரசியல் தலைவர் அதிகமாக மக்கள் பிரச்சனைக்கு முன்னின்று போராடி இருக்கிறார் என்று கணக்கெடுக்கும் போது அதிலே முதல் இடத்துல சீமான். இரு இந்தியாவில் எந்த அரசியல் தலைவன் அதிகமாக ஊடகத்தை சந்தித்து பேசியிருக்கிறார், அதுலேயும் சீமான். ஏன் மற்றவர்கள் சந்திக்கிறதில்ல? இப்போ நம்ம ஒன்று கேட்போம், இந்த மூணு கட்சியும் கேட்போம், திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, இந்த கட்சிகளை கேட்போம். நீங்கள் கடந்த கால ஆட்சியில் செய்த சாதனைகளை மக்களின் நலம் சார்ந்து அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை சட்டங்களை முன் சொல்லி ஓ ஓட்டு கேட்க தயாராக இருக்கீங்களா? தம்பி உதயநிதி வருவார். எப்படி முதலமைச்சரான பார்த்தீங்களா? மோடியை கண்டா படுத்துருவார், அமித்ஷாவை கண்டா படுத்துருவார், அம்மா சசிகலா கண்டால் முட்டிக்கால் போட்டு படுத்துருவார். அவர் படுக்கிறதுலேயே குறியா இருக்குது. பாருங்க, ஒரு மனிதன் அவர் ஒரு பெரியவர், அவங்க அப்பா வயதை ஒத்தவரை போயிட்டு படுத்துருவாரு படுத்துருவாரு படுத்துருவாரு. படுக்க உனக்கு ஆசையாக இருந்தால் எங்கே போய் படுப்பா, பெரிய மனுஷங்க விளையாட்டு, இதில் எது குறுக்க குறுக்க ஓடி வர?